வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வல்லாரைக்கீரை அறுத்துட்டு போகலான்னு வந்தோம். நம்ம போய் பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாம் மூலிகை செடி, அப்புறம் வல்லாரைக்கீரை அறுக்கிறது. நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். வல்லாரைக்கீரை அறுக்கலாம் போயிட்டு வாங்க. இது பாருங்கள், தட்டு தட்டையாக இருக்குது, நல்லா இருக்குது. அறுத்து அறுத்து நம்ம கவரில் போட்டுக்கலாம். துவையல் செய்யறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும். வல்லாரைக்கீரை சாப்பிட்டோம்னா ஞாபக சக்தி. இதை பாருங்க, நல்லா அகலமாக பட்டை பட்டையாக இருக்குது. இங்கே பாருங்க, இலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குட்டி குட்டியாக இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போய் துவையல் செய்யலாம்.
ஞாபக சக்தி நல்லா வரும் சாப்பிட்டாக்க.
இது ஒரு செடி நட்டு வச்சாவே ஃபுல்லாக படர்ந்து வந்துடும்.
எப்படி வந்துச்சு பாரு, இதெல்லாம் அப்படியே நிறைய
அதிகமாக இருக்குது. ஆமாங்க,
எவ்வளோ அறுத்து அறுத்து போட்டாலையும் போக மாட்டாங்குது.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வெத்தலை செடியெல்லாம் எப்படி போயிட்டு நல்லா மேலே வரைக்கும் போயிட்டு படர்ந்துட்டு இருக்கு. நம்ம இங்கே ஒரு கொம்பு வச்சிருந்தோம். இந்த கொம்புல எல்லாம் போயிட்டு அப்படியே படர்ந்து மேலே வரைக்கும் இருக்கு. இதுல முருங்கை கலாய் ஒன்று பாருங்க, நல்லா பூ எடுத்திருக்கு. இன்னும் காய் இல்லை, ஒரு காயும் இல்லை இன்னும்.
அப்படியே மேலே செவுத்துலேயே பிடிச்சிட்டு போகுது பாருங்க.
ஆமா,
ஒரு முறை எல்லாத்தையும் அறுத்து விட்டு போயிருக்குடா, எப்படி வருது அது அப்படியே அதில்.
பெரிய வெத்தலை இது, பட்டை பட்டையா இருக்குது.
இதை பாரு, இது என்ன செடின்னு பாருங்க. இது என்ன செடி? இது
இதுவும் வில்வ செடி தான்.
வில்வ செடி இல்லை, இது வில்வ செடி இல்லை, இது ஆஹா, அந்த இது சொல்கிறாங்களே.
இல்லை, வில்வ செடி தான். இது பாருங்க, கோயிலெல்லாம் வச்சிருப்போம். இந்த செடி கோயிலெல்லாம் இருக்கும். ஒயிட் கலர் டிசம்பர் செடி. பூ அறுத்துக்கலாம். ஒரு 4 பூ இருக்கு காமி. அதான் இதோ பாருங்க, பூ இருக்கு. நம்ம இதை அறுத்துன்னு போகலாம். காமாட்சம்மா விளக்குக்கு வந்து நம்மளுக்கு சரியாக போயிடும். மார்கழி மாதம் நம்ம விளக்கு கொளுத்தணும்னா நம்ம காமாட்சம்மா விளக்குக்கு வந்து இது சரியாக போயிடும். கட்டி வச்சோம்னா. இதோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு கண்டுபிடிங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த செடி இது, வில்வ செடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வில்வ செடி வராமல் இருந்துச்சு. எப்படியோ மழை வந்ததுனால நல்லா துளுத்து நல்லா வந்திருக்கு. பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு போனோம்னா நான் இதில் தான் பறிச்சுட்டு போவேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. வில்வ செடி மரமாவும் இது இப்போ செடியாக இருக்குது. என்னை விட ஹைட்டாக தான் இருக்குது செடி. டெய்லி தண்ணி விட்டுட்டு தான் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வாழை மரம். வாழை மரத்தில் ஒரு 4 காய் இருக்குது, வெடிப்பே விட்டுட்டு இருக்கு. அந்த பனிக்கு அதுக்கும் கலர் மாறிட்டு இருக்கு. நம்ம அதை பறிக்கணும். பறித்து பஜ்ஜி போடலாம்.
எல்லாம் அறுத்துட்டோம். ஒரு 4 2 4 5 காய் இருக்குது.
5 காய். அது அப்பப்போ தேவைப்படும் போது நம்ம பறிச்சுக்குவோம்.
செம்பருத்தி பூ இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. குளிர் காலத்தில் வந்து செம்பருத்தி பூ வந்து வரமாட்டேனுது. குளிர் காலத்தில் வர்றதில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை செடி இதுதான். நம்ம எல்லா செடியும் வெட்டி போட்டுட்டோம். இப்போது இலெல்லாம் இல்லை, எல்லாம் நோய் அடிச்சிடுச்சா, அதான் எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போது வரும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குது பாருங்கள் செடி. நம்ம வெட்டி போட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக துளுத்து வரும். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தென்னந்தோப்பெல்லாம் நல்லா ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே மேலே பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். வெத்தலை கொடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே வாழை மரத்தை கூட விட மாட்டேங்குது, மேலே ஏறிட்டு போயிட்டே இருக்குது. இதை பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கு, தெரியுதா பாருங்க. நல்லா ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வெத்தலை. வாழை செடியில் பிடிச்சிட்டு மேலே போயிட்டு இருக்குது. இதை பாருங்க, கீழே பாருங்க, வாழை மரத்துக்கு கீழே எவ்வளோ படர்ந்து இருக்குது பாருங்க. நல்லா அழகாக இருக்கும். கருப்பு வெத்தலை தான் சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம்னா அப்பதான் மரம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இதை நம்ம இப்படி இழுத்தாவே வந்துடும். ஆனா இப்படி இழுக்க கூடாது. நம்ம கத்தி எடுத்துன்னு கட் பண்ணி தான் போடணும். நெக்ஸ்ட் இதுல தான் கொலை தள்ள போகுது. வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காய் பஜ்ஜி போடணும்னா இதுல தான் அதான் இருக்கு. நம்ம அப்புறம் வந்து பறிச்சுக்கலாம். அப்படியே இது பாருங்க, இதுல ஒரு கொய்யாக்காய் கூட இல்லை. இந்த மரத்துல ஒரே ஒரு கொய்யாக்காய் கூட காணும். மரம் மட்டும் இருக்கு, ஆனா கொய்யாக்காவே காணும். இதுதாங்க வெட்டிடணும்னு நான் சொன்னது.
எல்லாம் அணிலே தின்னு போகுது எல்லாம்.
அணில். ஆமா, அணில் சாப்பிடுது. பச்சை கிளியும் வரும். பச்சை கிளி இன்னும் கொஞ்சமா கொஞ்சம் கீரை அறுத்துக்கலாம்னு, இது பத்தாது, கொஞ்சம் அறுத்துக்கலாம். இங்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. பருப்புல போட்டு கடைஞ்சாலும் இது நல்லா இருக்கும்.
துவையலும் செய்வாங்க.
ஆமா,
துவையல் செய்யும்போது வந்து தேங்காய் கொஞ்சம், ஒரு காஞ்ச மிளகா,
அது செய்யும் போது போடல, செய்யும் போது போடல.
பருப்பெல்லாம் செஞ்சு செய்வாங்க. நல்லாயிருக்கும்.
பச்சை மிளகா காஞ்சிட்டு இருக்கு. ஒரு 3 மிளகா கிடைச்சிது. அதையும் நம்ம கவர்ல தான் போட்டு வச்சுக்கிட்டோம். இங்க 2 டிசம்பர் இருந்துச்சு. மருதாணி செடி பாருங்க, இது மருதாணி தான். இன்னும் கொஞ்சோண்டு பழுத்துட்டு மாறி ஆயிட்டு இருக்கு. இதை பாருங்க, நல்லா இருக்கா? கொஞ்சம் இங்க நிழலா இருக்கிறதுக்கு அப்படி இருக்குதுங்க.
மருதாணி
இல்லைன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் தெரியும். நிழலா இருக்கிறதுக்கு இப்படி இருக்கு. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், டைமே கிடைக்கல. இது ராம் சீதா மரங்க. காய் வச்சிருக்குது, ஆனால் சின்னதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். கொஞ்சம் பெருசாயிட்டு அதுக்கப்புறம் தான் அறுக்கணும்.
மேலே இருக்குது.
காய் வந்து பெருசாகணுங்க அது.
மேலே ஒரு 3-4 காய் விட்டுருக்கு.
தெரியுதா?
ம்,
ஆமாம்.
மேலே
இல்லை 3 நாள் இல்லை, இன்னும் விட்டு இருக்குது.
விட்டுருக்கு. ஆனால் இன்னும் சின்ன சின்னதாக இருக்குது, பெருசாக ஆகலை.
ஆ,
மேலே இருக்குது சின்ன சின்னதாக.
மரம் ஆமாம், இது பாருங்க.
அப்படியே பெருசாகும். நல்லா இருக்கும் இது கூட.
இது வந்து கலர் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே எடுத்துட்டு வாங்க அப்படியே கேமரா.
கலர் இருக்குது, ஆனால் இன்னும் போகணும். இன்னும் போகணும், இது இன்னும் போகணும்.
பழுக்கணும், இன்னும் பெருசாகும். பெருசான பிறகு அதுக்கப்புறமா
ராம் சீதா பழம்.
இது வந்து மைசூர் மல்லிங்க. செடி பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இலை எல்லாம் வந்து பட்டை பட்டையாக அகலமாக இருக்கும் மைசூர் மல்லி.
பூ பெருசு பெருசாக வரும்.
ஆமாம், அது அப்படியே செண்டாக வரும்.
அடர்த்தி அப்படியே குண்டாக வரும், ஒரே கலாயில் வர மாதிரி வரும்.
ஆமாம், கொத்தா வருங்க, கொத்தா வரும்.
இதுதான் குண்டாக இருக்கும் அப்படி.
அப்புறம் இது வந்து ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. மைசூர் மல்லி ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அந்த செடி தான் இது நான் வச்சுருக்கேன். சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரெல்லாம் பறிச்சுக்கிட்டோம். செடியெல்லாம் நம்ம தோட்டத்தில் என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்க. நம்மளுக்கு துவையல் செய்கிறதுக்கு போதும். இது வல்லாரைக்கீரை பறிச்சாச்சு. ஓகே பாய், நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஓகே பாய்.